வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 13. அடுத்த 2 நாட்களில் கோதையின் நச்சரிப்பு தாங்காமல் பாரி அலுவலகம் சென்றிருந்த நேரம் அவனுக்கு அழைத்து வித்யாவினுடைய அன்னையின் அலைபேசி எண்ணை வாங்கிவிட்டார் குணசேகரன். பாரி எதற்கு என்று கேட்டபோதும் அவர்களிடம் அதற்கான பதில் சரியாக இருந்தது என்பதால் அவனும் பெரிதாக அதை கண்டு கொள்ளவில்லை. அதிலும் முக்கியமாக எதற்குமே அழைக்காத தந்தை இப்போது அழைத்து பேசினால் நிச்சயம் உண்மை இருக்கும் என்று நம்பியிருந்தான். இந்தா, இதான் நீ கேட்ட அந்த போன் நம்பர். இப்ப எதுக்கு துரு துருன்னு அவன் கிட்ட கேட்டு இந்த நம்பரை வாங்கி வச்சிருக்கிற? என்ன பண்ண போறேன்னு கொஞ்சம் சொல்றியா? சொந்தத்துல கல்யாணம் செய்து போலாம்னு கேக்குறதுக்கான நீ சொன்ன காரணத்தை சொல்லி நானும் அவன்கிட்ட கேட்டேன். இப்ப சாயந்தரம் வந்ததும் எந்த கல்யாணம், யாரு கல்யாணம், எப்ப போறோம், எத்தனை மணிக்கு போறோம்னு எல்லா விவரம் உன் மகன் வந்து கேட்பான். என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டான், உன்கிட்டதான் கேட்பான். எல்லாத்துக்கும் பதில் சரியா யோசிச்சு வச்சுக்கோ என்ன என்று பரிமளாவின் எண்ணையும் கூடவே மகன் மூலம் வரும் அணுகுண்டு ஏவுகணைகளையும் சேர்த்தே சொல்லிக் கொடுத்து விட்டு போனார். 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்க என்னன்னா ஒரு பொய்ய கூட உருப்படியா சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. ஒரு பொய் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இந்த பாடுபடுத்துறீங்க. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என் மகனுக்கு ஒரு நல்லது நடந்துட்டாலும் என்று நொடித்து கொண்டாள் கோதை. அது 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்றது இல்ல, 1000 பேருக்கு போய் சொல்லி கல்யாணம் பண்றது. பழமொழிய தப்பு தப்பா உன் இஷ்டத்துக்கு நீ மாத்தாத என்று குணசேகரன் சோஃபாவில் அமர்ந்தபடியே கோதையை பார்க்க அவரோ பரிமளாவின் எண்ணை எடுத்துக்கொண்டு படுக்கை அறைக்குள் நுழைந்தார். ஏதோ ரகசியம் பேசுவது போல. அப்படி ஒன்றும் பெரிதாக பேசிவிடவில்லை. பரிமளாவின் வீட்டிற்கு தாங்கள் வருகிறோம் என்ற தகவலை மட்டும்தான் சொன்னார். அதற்கு தான் இத்தனை ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார் கோதை. ஒரு வழியாக மாலை 4 மணி போல இருவரும் சேர்ந்து பரிமளாவின் வீட்டிற்கு கிளம்பி விட்டனர். நீ மட்டும் போயிட்டு வாயேன் என்று குணசேகரன் சொல்லியும் கேட்காமல் அவரையும் இழுத்து கொண்டு சென்றார் கோதை. பரிமளா அவர்களை வரவேற்று உபசரிக்க சற்று நேரத்தில் கோதை நேரடியாகவே பேச்சை ஆரம்பித்திருந்தார். வித்யாவுக்கு நீங்க எதுவும் கல்யாணம் பண்ற ஐடியால இருக்கீங்களா என்று கேட்டார். பரிமளா சட்டென்று மௌனமாகிவிட, நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்க வேணாம், வித்யா பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, கழுத்துல தாலியும் இல்ல அப்படின்றதுனால கோதை கொஞ்சம் அவசரப்பட்டு கேட்டா, மத்தபடி நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க என்று தங்கள் நிலையை விளக்க முயன்றார் குணசேகரன். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க சார். உங்களை தப்பா நினைக்கிற அளவுக்கு நீங்க என்ன பெருசா கேட்டுட்டீங்க? என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கணும்னு தானே நினைச்சு கேட்டீங்க. நானும் அதுக்கு தான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னவோ என்று கைகளை உயர்த்தி அந்தரத்தில் காண்பித்தவர், ஏதோ மனசுல நினைச்சு ஆசைப்பட்டு எப்படியோ வாழ்ந்து எப்படியோ தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா. இப்ப நான் எவ்வளவோ பேசி பார்த்தாலும் அவளோட மனசை மாத்திக்கவே மாட்டேங்கிறா. நான் என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவளுக்கு ஒரு நல்ல வழி பிறந்தாதான் நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன் என்று பரிமளா வித்யாவை பற்றி அனைத்தையும் சொல்ல கோதை அவரை அதிர்ந்து பார்த்தார்.
நீங்க என்ன சொல்றீங்க பரிமளா? வித்யாவுக்கு ஏற்கனவே வித்யாவும் பாரி மாதிரி தானா என்று கோதை தன்னுடைய பேச்சை நிறுத்திவிட, நீங்க என்ன சொல்றீங்க, பாரியும் என்று அவர் கேள்வியாக கோதையையும் குணசீலனையும் மாறி மாறி பார்க்க குணசீலன் அமைதியாக தலையை தாழ்ந்து கொண்டார். ஒரு பெரும் மூச்சை விடுத்து கோதை தன் மகனுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த எல்லா கோர சம்பவங்களையும் சொல்லி முடித்தார். பரிமளாவின் முகமே வெளுத்து போய்விட்டது. பாரியின் மேல் அவருக்கு ஒரு விருப்பம் இருந்ததுதான். பாரி நல்ல பையன், பொறுப்பாக இருக்கிறான், கண்ணியமாக பழகுகிறான். இவனை போன்ற ஒரு ஆடவன் தன் மகளுக்கு துணையாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பரிமளா எண்ணியது உண்மைதான் என்றாலும் இப்போது கோதையின் மூலமாக பாரியை பற்றி அவர் இப்படியெல்லாம் கேட்பார் என்று சர்வ நிச்சயமாய் எதிர்பார்க்கவில்லை. பாரிக்கு திருமணமாகவில்லையோ என்று ஒரு மனது அவருக்கு சொல்லியது. ஒருவேளை திருமணமாகி இருக்கலாம், ஏதாவது பிரச்சனையாகி கணவனும் மனைவியும் பிரிந்திருக்கலாம் என்று கூட எண்ணி இருந்தார். ஆனால் இப்படி ஒரு கடந்த காலம் அவனுக்கு இருக்கிறது என்று அவர் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. அவரது அதிர்ந்த முகத்தை பார்த்த கோதை மறுபடியும் தொடர்ந்தார். எங்க பிள்ளைய நாங்க எப்படிங்க விட்டு கொடுக்க முடியும்? அவனோட வயசுல அவன் தப்பு பண்ணிட்டான், ஆனா திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் தப்பெல்லாம் அவன் பண்ணல. அவனுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, நல்ல எதிர்காலம் இருக்கு. அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு ஒரு புது வாழ்க்கையை வாழ தயாராகவே மாட்டேங்கிறான். நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்து ஓஞ்சு போயிட்டேன். உனக்கு ஒரு நல்லது நடந்தா அதை விட ஒரு பெரிய விஷயம் இருக்காது, சீக்கிரம் ஒரு நல்ல முடிவா எடுப்பான்னு அவனுக்கு எத்தனையோ முறை குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டேங்க. ஆனா அவன் மனசு இன்னும் கல்லாவே தான் இருக்குது. இப்ப கொஞ்ச நாளா அவன் கொஞ்சம் இயல்பா இருக்க மாதிரி தெரியுது. ஏதோ மாற்றம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுச்சு. முந்தையெல்லாம் போனே எடுக்கவே மாட்டான். இப்பதான் கொஞ்ச நாளா எனக்கு ஒழுங்கா பேசிக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நாளா அவனுக்கு என்ன நடந்தது, என்ன வித்தியாசமா அவன் வாழ்க்கையில வந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்தப்ப அவனோட வாழ்க்கையில வந்த ஒரே மாற்றம் வித்யா மட்டும்தான். நீங்க இதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, ஆனா நான் சொல்றது உண்மை. இது சொன்னா பாரி கூட ஒத்துக்க மாட்டான். ஆனா வித்யா வந்ததுக்கு அப்புறம் அவனோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஒரு அம்மாவா எனக்கு இது நல்லாவே புரியுது, தெரியுது. ஆனா இதை புரிஞ்சுக்கவோ இதை மனசார ஏத்துக்கவோ பாரிக்கு இஷ்டம் கிடையாது. சரி, அவனா அவன் மனசார உணர்ற வரைக்கும் காத்திருப்போன்னு நான் அமைதியா இருக்கேன் என்று கோதை சொல்ல குணசேகரன் அவரது பேச்சில் குறுக்கிட்டார். பாரிக்கும் வித்யாவுக்கும் நடுவுல ஒரு அழகான நட்பு மட்டும்தான் இருக்குது கோதை. நம்ம சுயநலத்துக்காக அவங்களோட வாழ்க்கையை நம்ம காரணம் காட்டக்கூடாது. அவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டிருக்காங்க. அவங்களுக்கு மருந்து அவசியம்தான், ஆனா அதை அவங்களாவே எடுத்துக்கணும். நம்ம திணிக்க முடியாது. நம்மளா அவங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு ஒரு விஷயத்தை திணிச்சா அது அவங்களுக்கு இன்னும் ரணமாகி போயிடும். மொத்தமா அந்த வாழ்க்கையை அவங்க வெறுத்துருவாங்க. இத்தனை நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க ஏதோ சந்தோஷமா நிம்மதியா கொஞ்சம் நடமாடிட்டு இருக்காங்க. நம்மளோட அவசரமான முடிவால மொத்தமா வாழ்க்கை வெறுத்து போய் உட்கார வச்சிடாத என்றார் குணசேகரன். பரிமளாவிற்கும் கூட குணசேகரன் சொல்லுவது சரியாகவே பட்டது. நீங்க சொல்றது சரிதான் சார். எங்கேயோ எப்படியோ இருந்த இவங்க ரெண்டு பேரும் இப்ப கொஞ்ச நாளா சந்திச்சுக்கிற இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் ஏன் சந்திக்கணும்? ஏன் பழக ஆரம்பிக்கணும்? ஏன் ஒருத்தர் வீட்டுக்கு தேடி வந்து பார்க்க ஆரம்பிக்கணும்? நம்ம ரெண்டு குடும்பங்களும் ஏன் சந்திக்கணும்? ரெண்டு குடும்பமும் சொந்தம்னு ஏன் தெரிய வரணும்? இதெல்லாம் கூடி வருதுன்னா அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா அந்த உலகத்துல சேர்ந்து வாழணும்னு இருந்தா அதுவும் கண்டிப்பா நடக்கும். அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். அவங்க ரெண்டு பேரையும் அவங்களாவே இருக்க விட்டா நிச்சயமா அவங்க ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன சொல்றீங்க கோதை என்று கோதையை பார்த்தார். இத்தனை நாளும் என் பையனுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காதான்னு நான் யோசிச்சேன், கவலைப்பட்டேன். அதுக்காக கோயில் கோயிலா சுத்தி திரிஞ்சேன். இனிமே அவனுக்கான நல்லது அவன் பக்கத்திலேயே கை கெட்டுற தூரத்துல இருக்கு. அது அவன் கண்ணுக்கு தெரியணும், புரியணும்னு நான் வேண்டிக்கிறேன் என்று கோதை சொல்ல, பரிமளாவோ வித்யாவோட கடந்த காலம் பத்தி பாரிக்கு தெரிய வந்தா என்று குணசேகரனையும் கோதையையும் கேள்வியாக பார்த்தார். வித்யாவோட கடந்த காலம் பாரிய பெருசா பாதிக்காதுன்னு தான் எனக்கு தோணுது என்று தன் மகனை புரிந்தவராய் பதில் சொன்னார் குணசேகரன். குணசேகரன் அந்த பதிலுக்கு பின் வீட்டிற்குள் ஒரு பேர் அமைதி மட்டுமே. பெற்றோர்களின் குழப்பங்களும் கவலைகளும் தீர்ந்து விட்டது என்றாலும் இருவரும் வாழ்க்கையில் சேர்ந்தால் நன்றாக இருக்கும் என்ற ஆசை அவர்கள் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. அதனால் வந்த அமைதியாக கூட இருக்கலாம். அதற்கு சாட்சியாக வீட்டின் கடிகாரம் 6 என்று மணி அடிக்க அங்கே அலுவலக வண்டியிலிருந்து இறங்கிய பாரியும் வித்யாவும் தங்கள் ஆஸ்தான சேட்டா கடையில் தேநீர் அருந்திவிட்டு பேசியபடி வீட்டை நோக்கி பொடிநடையாக நடந்து வந்து கொண்டிருந்தனர். அத்தியாயம் 14. வித்யாவுடன் நடந்து வந்து கொண்டிருந்த பாரி ஏதோ நினைவு வந்தவனாக தன் தொலைபேசியை எடுத்து தாய்க்கு அழைத்தான். சொல்லு பாரி என்ற அழைப்பை ஏற்ற கோதை குணசேகரனையும் பரிமளாவையும் மாறி மாறி பார்க்க எதற்காக அழைத்திருக்கிறான் என்று குணசேகரன் யோசித்தார். பரிமளாவிற்கும் கூட அதே பதற்றம் இருந்தது. பெரியவர்கள் மூவரும் பேசி இருப்பது தெரிந்தால் சின்னவர்கள் இருவரும் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று நினைத்து இப்பொழுதும் பயமாகத்தான் இருந்தது. அம்மா, நான் வந்துட்டேன், வீட்டுல பால் இருக்குதா இல்ல வாங்கிட்டு வரட்டுமா என்று பாரி தன் அன்னையிடம் கேட்க சற்றே ஆசுவாசமாக மூச்சு காற்றினை வெளியேற்றினார் கோதை. நானும் அப்பாவும் வித்யா வீட்டுக்கு வந்திருக்கோம்ப்பா, நீ எங்க இருக்கிற? நாங்க இங்கே டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டாச்சு, உனக்கு மட்டும் தான் டீ போடணும் என்று சொல்ல, அப்படியா, சரி ஓகே, நான் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேமா என்றான். நாங்க இங்கதான் இருக்கிறோம்ப்பா பாரி, சாவி என்கிட்டதான் இருக்குது, வந்து வாங்கிட்டு போறியா என்று கோதை கேட்க, சரி ஓகே வரேன் வைங்க. அழைப்பை துண்டித்தான் பாரி. வித்யாவும் புறம் திரும்பியவன் புன்னகைத்தபடி, எல்லாரும் உங்க வீட்டுலதான் இருக்காங்க போல வித்யா, என்னையும் அங்கதான் வர சொல்றாங்க, அம்மா கிட்டதான் சாவி இருக்குது, வாங்க போலாம் என்று சொல்ல, இந்நேரம் நம்ம 2 பேரோட வாழ்க்கை வரலாறையும் பரிமாறிப்பாங்கன்னு நினைக்கிறேன், வாங்க போய் பார்த்தாதான் தெரியும். தண்ணி இருக்குதா பாரி, என்னோட பாட்டில் காலி ஆயிடுச்சு என்று வித்யா குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டாள். இப்பதானே பால் குடிச்சீங்க, மறுபடியும் தண்ணியா என்று யோசனையாக கேட்டபடி தனது பையில் இருந்த பாட்டிலை எடுத்து கொடுக்க, பால் குடிச்சதுனாலதான் கேக்குறேன், எனக்கு பால் டேஸ்டே பிடிக்காது என்று புன்னகைத்தாள். இதுக்கு நீங்க பேசாம ஹார்லிக்ஸ் குடிக்கலாம், சொன்னா கேட்க மாட்டீங்க என்று பாரி அவளை ஆழ்ந்து நோக்க, அதெல்லாம் கெமிக்கல்ஸ் தான் போட்டிருங்க பாரி, நல்லதுல, அதனாலதான் வெறும் பால் குடிக்கிறேன் என்றாள் பதிலுக்கு. அவளது முகத்தில் எந்த விதமான சலனமும் உணர்ச்சியும் இல்லாமல் அவள் பதில் சொல்ல, வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்களா என்று கேட்டான் பாரி. ஆ, சொல்லுவாங்க. அம்மா எப்படி சொல்லாம இருப்பாங்க, ஆனா நான் கேட்கணுமே என்று புன்னகைத்தபடி நடந்தாள். பாரியோ அர்த்தத்துடன் ஒரு புன்னகை புரிய அதற்குள் அவர்கள் இருவரும் பாரியின் வீட்டினை தாண்டி வித்யாவின் வீட்டினை அடைந்திருந்தனர். வீட்டிற்குள் நுழையும் போது வித்யாவிற்கு எதுவும் தெரியவில்லை என்றாலும் பாரியின் கண்களுக்கு தன் பெற்றோரின் முக மாறுதலும் பரிமளாவின் பரிதாபமான பார்வையும் தவறாமல் தெரிந்தது. நிச்சயம் தன்னை பற்றி பேசியிருக்கிறார்கள் என்று புரிந்தது என்றாலும் அதை பற்றி அவன் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. தன்னை பற்றி இந்த ஊர் உலகமே பேசும் பொழுது தனக்கு நல்லது நினைக்கும் இவர்கள் தன்னை பற்றி பேசுவதில் என்ன ஆகிவிடப் போகிறது என்று யோசித்தான். வித்யாவிற்கும் அப்படித்தான் தோன்றியது. என்றாலும் அத்தனை தைரியமாக கோதையிடமும் குணசேகரனிடமும் ஒரு நாள் சந்திப்பிலேயே தங்களை பற்றி எல்லாவற்றையும் பரிமளா பேசியிருப்பாரா என்ற சந்தேகமும் இருந்தது. வாங்க ஆண்டி, எப்ப வந்தீங்க என்ற இயல்பான உபசரிப்புகளுடன் வீட்டுக்குள் நுழைந்தவள் உடை மாற்றிக்கொண்டு ரெஃப்ரெஷ் செய்வதற்காக தனது அறைக்குள் நுழைந்தாள். பாரியோ சாவியை வாங்கிக் கொண்டு கிளம்பி போவதாக சொல்ல பரிமளா அவனை அமர்த்தி அவனுக்கும் தேநீர் அருந்து கொடுத்து விட்டார். இப்போதான் நாங்க டீ கடையில குடிச்சிட்டு வந்தோம் ஆண்டி என்று சொன்ன போதிலும் அவர் விடுவதாக இல்லை. அவனுக்கு தேநீர் டிஃபன் என்று கொடுத்த பின்பே மூவரையும் வழி அனுப்பி வைத்தார். இரவு உணவு வேளையில் பாரியின் தட்டில் ஒரு தோசையை வைத்த கோதை அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த மகனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தொண்டையை செருமினார். அவனோ கவனிக்காமல் தன் போக்கில் உணவை ரசித்துக் கொண்டிருக்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான் என்று பாரியின் தட்டில் கொஞ்சம் சட்னி எடுத்து வைக்க சாப்பிட்டு முடித்து தொலைக்காட்சியில் அமர்ந்திருந்த குணசேகரன் அவசரமாக மனைவியை திரும்பி பார்த்தார். கொடுமை என்று முணங்கியதில் என்ன என்று கோதை அரட்ட, சீரியல் என்று தொலைக்காட்சியின் புறம் திரும்பியவர், இவ சும்மா இருந்தாலே நல்லா இருக்கும் போலயே என்றுதான் மனதார நினைத்தார். சில நேரங்களில் தானாக கைகூடி வரவேண்டிய காரியங்கள் நமது அவசரத்தினால் கைத்தவறி போய்விடும் சூழ்நிலை உருவாகக்கூடும் என்பதை அனுபவத்தில் அறிந்திருந்தவள் அல்லவா? அதனால் அப்படி யோசித்தார். பாரி எந்த விதத்திலும் சலனம் இல்லாமல் அமைதியாக தனது அன்னையின் கைப்பக்குவத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். ஏண்டா உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், ஏதாச்சும் பதில் சொல்றியாடா நீ என்று அடுத்த தோசையை எடுத்துக்கொண்டு வந்து அவன் தட்டில் வைத்தபடி கேட்க, என்கிட்ட பேசுற மாதிரி தெரியல, ஏதோ புலம்புற மாதிரி தெரியுது என்று எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் தோசையை சாப்பிட்டபடி அவருக்கு பதில் சொன்னான். சரிடா, புலம்புறனே வச்சுக்கோ, அம்மா புலம்புறாளே என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டியா என்று அவனை முறைக்க பாரி அவரை பார்த்தால்தானே அவனது கவனம் எல்லாம் தட்டில் இருந்த தோசையில் தான் இருந்தது. புலம்புறதுக்கு வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதையும் மீறி இந்த வாழ்க்கையை தொடரும்னு ஒரு காரணம் இருக்கும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோமோ அதை மட்டும் தான் பேசணும், செய்யணும். இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க என்று அவரிடமே திருப்பி விட்டான்.
சரிடா, நான் இனிமே புலம்பல, நான் என்ன செய்யணுமோ அதை செய்றேன்டா என்று படையப்பா ரம்யா கிருஷ்ணன் போல மனதிற்குள் சபதம் எடுத்துக்கொண்டு அமைதியாகி போனார். குணசேகரன் இவர்கள் இருவரையும் பார்த்தபடி, நல்ல வேளை இந்த பாரி இவ வாயை அடைச்சான், இல்லைன்னா கஷ்டம்தான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். அதன்பின் அந்த வீட்டிற்குள் எந்த பேச்சும் எழவில்லை. சொல்லப்போனால் பாரி அதற்கு அனுமதிக்கவில்லை. சாப்பிட்டு முடித்தவன் பொதுவான காரியங்களை பேசிவிட்டு படுக்கைக்கு வந்து விட்டான். அவன் படுக்கைக்கு சென்ற பின் தனிமையில் குணசேகரன் மனைவியிடம் காய்ந்து கொண்டிருந்தார். கோதைக்கும் குணசேகரன் சொல்வதெல்லாம் புரியத்தான் செய்தது என்றாலும் தன் மகனுக்கு ஏதாவது நல்லது நடந்துவிடக் கூடாதா என்கிற அவா அவரை அமைதியாக இருக்கவிட மறுத்தது. பாரியின் வீட்டில் இந்த கூத்து நடந்து கொண்டிருக்க அதே நேரம் வித்யாவின் வீட்டிலும் கிட்டத்தட்ட அதே வகையான காட்சிதான் ஓடிக்கொண்டிருந்தது. வித்யா எதை குறித்தும் தன் அன்னையிடம் விசாரிக்காமல் தன் போக்கில் தனக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்க பொறுத்து பொறுத்து பார்த்த பரிமளா தானே ஆரம்பித்து விட்டார். பாப்பா, இன்னைக்கு எனக்கு நேரம் போனதே தெரியலடா, சீக்கிரம் தூங்க வந்துட்ட மாதிரி இருக்கு என்று மகளை பார்க்க, எப்போ போலதானே தூங்க போறோம் என்று படுக்கையை சரி செய்தாள். ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா வித்யா, பாரி என்று அவர் பேச ஆரம்பித்ததுமே அந்த பேச்சை அவள் நிறுத்திவிட்டாள். அடுத்தவங்களை பத்தி பேசுறதை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அதுவும் போக அடுத்தவங்களோட பர்சனல் விஷயத்த அவங்களோட அனுமதி இல்லாம ஷேர் பண்ணாதமா என்று சொன்னவள் தன் அன்னைக்கு முதுகு காட்டி படுத்து விட்டாள். உன் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்ல வந்தேன் என்று பரிமளா இழுக்க, என் ஃப்ரெண்டு என்கிட்ட எப்ப சொல்லணுமோ அப்ப சொல்லுவார், அவர் சொல்லும் போது நானே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், இடையில இந்த தரகர் வேலையெல்லாம் பார்க்காத என்று சொன்னவள் கண்களை இறுக்கமாக மூடி படுத்து விட்டாள். உன் ஃப்ரெண்டு தானடி, கொஞ்சமாச்சும் உனக்கு பொறுப்பு இருக்கா என்று அவளை வலுக்கட்டாயமாக திருப்பி அவளிடம் பேச்சு கொடுக்க முயல, இப்போ உனக்கு என்னமா வேணும்? அவர் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நானே என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். அடுத்தவங்க மூலமா தான் என் ஃப்ரெண்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல, அதுக்கு பேரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்ல. அதனால எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி அக்கறை எடுத்துக்காம நேரத்துக்கு தூங்குறத பத்தி நீ கொஞ்சம் அக்கறை எடுத்து யோசிச்சேன்னா உன் உடம்புக்கு நல்லது, சரியா? தூங்கு, குட் நைட் என்று சொன்னவள் அதற்கு பின் தாயிடம் எதுவும் பேசவில்லை என்பதையும் தாண்டி உண்மையாகவே தூங்கி போனாள்.